எனக்கு கொஞ்சம் கொடுங்கக்கா. என்ன கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. யாரு வீட்லயாவது வழக்கு சொல்லி கேட்கலாமா? வீட்டுல யாருங்க மூணு வேளை சோறு ரெண்டு வேளை பீரு கொடுத்தா நம்ம வீட்டுல இருக்கிறேன். கல் நெஞ்சக்காரி விரட்டி விட்டா வேற வீட்டை பார்ப்போம். ஆமா சோறு மட்டும் போட்டா கூட பரவாயில்லம்மா, நான் அங்கே இருக்கிறேன். யாருக்குமே என் மேல இறக்கமே இல்லை. என்ன பண்றதுனே தெரியல. நீங்க யாராச்சும் என்னை வளர்த்துக்கிறீங்களா? சேட்டையெல்லாம் பண்ண மாட்டேன். ரொம்ப பசிக்கிட்டே மயக்க வருது எனக்கு. ஐயோ என்ன பண்ண தெரியலையே. டே நான் என்ன பாகல பாதத்தை மாறிய தூக்கி தேக்க போறிய ட்ரெயினே அப்படி தம்மா நல்லா குளிக்கிறி பின்னாடி அடிக்கிறது பாருங்க சொல்லி விடு. என்ன நம்மத்துக்கு நமக்கிட்டே பயன்படுத்துது, நம்மளை விட்டு சமைச்சிடுமோ? அந்த வேற நமக்கு ஊட்டி என்ன கொஞ்சம் நான்வெஜ் இருந்தால் நல்லா இருப்போம். இனிமே இந்த பொண்ணை நம்ம சிஸ்டம்ல சேர்த்துற வேண்டியதுதான். ரசிக்குது. இந்த பிளேட்டை கேட்டால் பழைய சோறு தான் போகணும். கிச்சன் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஐ எனக்கு பிடிச்ச மீன் என்னதான் கொடுக்க சாப்பிட்டாலும் திருவித்து நிறைய புசி. ஐயோ திருடனதை பார்த்துருச்சு விரட்டி வருதே பின்னிட போறோம் தெரியலையே. வரமாட்டேன் வந்து அடிப்ப அடிக்க மாட்டேன்னு சொல்லி அப்பதான் கீழே இறங்கி வருவேன். நம்ம திருட மாட்டேன்னு சொல்ற பொய்யெல்லாம் நம்ம இந்த பொண்ணு பாவம். ஃபன்னி கேர்ள்ஸ். மீனு மீனு மீனே அடங்கொப்பன் தாமரம் குளத்துல தலைமிடுக. டே பொக்கவாயா உன்ட்ட எத்தனை தடவை சொல்லிட்டது என் வழியில குறுக்க வராத குறுக்க வராதுன்னு. இன்னைக்கு ஒண்ணு ஓ ஆகாய மார்க்கமா பறந்துட்டீங்களா? இரு ஒன்னே வச்சுக்கிறேன். எங்க இருக்க ஆளை காணோம். ஓ நீ எங்கதான் இருக்கியா? இன்னைக்கு வெட்டு குத்து கொலை. நான் திருந்தி வாழலான்னு பார்த்தாலும் இந்த வாத்துவாயே நம்மளை சும்மா விட மாட்டாமல. பல்லே இல்லை நீ எல்லாம் பேசுற. எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome. இன்னைக்கு ஒரு பொடி சும்மா சொன்னேன், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், யாரும் வர வேண்டாம். உப்புமா கூறா கூட தொட்டு தின்னா போல இருக்கு. இந்த லவ் எப்படி சொல்றதுன்னு தெரியல. என் வீட்டை விளக்கத்தை வரையன்னு கேட்கலாமா? ஆனா மட்டும் நான் விளக்கேட்டையோ, நான் எப்பவும் தனியாக தான் தூங்குறேன். என் கூட வர்றியா தூங்கலாம்? எதை சொன்னா செருப்பாலே அடிக்கும். எதுவும் வேண்டாம். சூர்யா மாதிரி ஹாய் மாலி கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கலாமா? அச்சோ அது கிட்டா வேணுமோ? இல்லைன்னா மாதவன் மாதிரி நீ அழகா இருக்கன்னு நினைக்கிறேன். ஆனா இதெல்லாம் நடந்து பயமா இருக்கு. நீ அழகாலுன்னா வேற யாராச்சும் பாரட் சொல்லிடுச்சுன்னா வேற என்ன சொல்லலாம்? நீங்களே சொல்லுங்க. ஐயோ எந்த பெண்ணி பிறந்த பெண்ணியோட காலை உடைச்சது எனக்கு உதவி செய்யறதுனால ரொம்ப பிடிக்கும். போன வாரம் கூட ஒரு ஆட்டுக்குட்டியை தான் உதவி பண்ணேன். உனக்காக பிஞ்சு சோளக்கிறது, நாட்டு சோளக்கிறது, சுவையான சோளக்கிறது வாங்கி சமைச்சு தரேன். சாப்பிடு. சாப்பிட்டு நல்லா தெம்பா இருக்கணும். அதுக்குள்ளே வளர்ந்து நல்லா பெரிய ஆள் ஆயிட்டியே, பரவாயில்லையே. சாப்பிடு சாப்பிட்டு நல்லா சாப்பிடு. ஆ இந்த அளப்புல வெட்டினா கரெக்டா இருக்கும். தலையை வச்சு எடுத்தாலே ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம் பிள்ளையே. காதுலேருந்து ஆரம்பிப்போமா? ஒரு பீரை போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்.